காலை வணக்கம். இந்த குழந்தைகளுக்கான ஜீவனாம்சத்துக்காகவும் ஒரு மனைவி வந்து படிச்சிருக்காங்க, அவங்களுக்கு பணம் மெயின்டெனன்ஸ் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்ற ஒரு காரணங்கள், இதை எல்லாத்தையும் திறமையாக எதிர்ப்பதற்காக ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. அது வந்து வேல் versus Tamilmani, 2023 Part 2 Madras Weekly Note Civil 504 Madras. இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, மைனர் குழந்தைகளுக்காக இடைக்கால மனு போட வேண்டிய அவசியமே கிடையாது. நீதிமன்றம் வந்து தானாகவே அதுக்கு அவங்களுக்கு இடைக்கால ஜீவனாம்சத்துக்கு உத்தரவிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆர்டிக்கல் 21 மாதிரி அவங்களுக்கு ரைட் டு வாழ்வதற்கு உரிமை இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது என்ன சொல்கிறாங்களா, மனைவி படிச்சிருக்காங்க, அதனால் அவங்க வந்து மெயின்டைன் பண்ணிக்கலான்ற காரணத்தெல்லாம் ஏற்கக்கூடாதுன்னு இந்த தீர்ப்புலேயே சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஃபைனலாக என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் உங்களுக்கு கணவனுக்கும் மனைவிக்கும் ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் குழந்தைகளை பொறுத்தவரை குழந்தைகளை வந்து தந்தை மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும், அதற்கான உத்தரவு பிறப்பிக்கணும்னு உத்தரவு போட்டிருக்காங்க. அதை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுங்க. வேல் versus Tamilmani, 2023 2 Madras Weekly Notes Civil 504 Madras.